திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை மனம் மொழி மெய்களால் பணிந்து போற்றிக் கொண்டு நமச்சிவாயமூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு 24வது சன்னிதானத்தை பணிந்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவநேய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது தொண்டை நாட்டு தலமாகிய திருஇரும்பைமாகாளம் என்ற தலம். சரி, இது அந்த பகுதியில வந்து கிறிஸ்தவர்கள் மிகுதியாக இருப்பார்கள். அதற்கு அடுத்தபடியாக ஞானசம்பந்த பெருமானால் இது பாடல் பெற்ற தலம். சரி, அதற்கு அந்த இரும்பை அப்படிங்கிற பெயர் தாங்கிய கை காட்டி அங்க கொஞ்ச தூரம் போகணும். ரோட்ல இருந்து நெடுஞ்சாலையில இருந்து கொஞ்ச தூரம் உள்ள போனா திருச்சிற்றம்பலம் கூட்ரோடு அப்படின்னு இருக்கு. அதுல போனா அது தெரியும். அதுல இருந்து 2 கிலோமீட்டர் உள்ள போனா அந்த தலத்தை அடையலாம். சாலை ஓரத்திலேயே கோயில் இருக்கு. மாகாளர் வந்து வழிபட்ட தலம் என்பது சொல்லப்பட்டிருக்கு. சுவாமிக்கு மாகாளேஸ்வரர், மகாகாளநாதர் என்பதெல்லாம் திருநாமமா இருக்கு. அம்பாளுக்கு வந்து மதுர சுந்தர நாயகி, குயில்மொழி அம்மை என்பது திருநாமங்கள். தல விருஷம் புன்னை மரம், ஆனா தற்போது இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் தீர்த்தம் வந்து மாகாள தீர்த்தம், அது கோயிலுக்கு பக்கத்திலேயே இருக்கு. அத்திரி மகரிஷி வந்து இருந்த தலம் என்று சொல்லப்படுகிறது. அதற்கு அடுத்தாற் போல ரொம்ப பழமையான கோயிலாக இது இருக்குது அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. வாசல் வந்து தெற்கு நோக்கி இருக்கு. கோஷ்டமூர்த்தங்கள்லாம் வழக்கம் போல இருக்கிறாங்க. அப்புறம் மூலவருக்கு பின்னால ஆறுமுகர் சன்னதி இருக்கு. முகப்புல வந்து அம்பாள் சன்னதி நேர இருக்கு. இடப்பக்கம் சுவாமி சன்னதி இருக்கு. நடராஜ பெருமான் சிவகாமி அம்பாள் திருமேனி எல்லாம் பத்திரமா வைக்கப்பட்டிருக்கு. மூலவரோட திருமேனி வந்து கிழக்கு நோக்கி இருக்கு அப்படின்னு கொடுத்திருக்கு. அதற்கு அடுத்தபடியாக அந்த சிலையில வந்து வெடிப்பு இருக்கு. அதுக்கு என்ன வரலாறு அப்படின்னா, குலோத்துங்க சோழன் ஆண்ட காலத்துல கடுவெளி சித்தர் அப்படிங்கிறது இங்க வந்து தவம் செய்யும் போது நாட்டுல பஞ்சம் ஏற்பட்டது. மன்னன் பஞ்சத்துக்கு காரணம் தெரிந்து யார் சொல்றாங்களோ அவங்களுக்கு பரிசு தருவதாக அறிவிக்கின்றான். பழுத்த அரச இலையவே உணவாக உண்டு தவம் செய்து வந்த இந்த சித்தரை கேட்கலான்னு அந்த ஊர்ல இருந்த வள்ளிங்கிற பெயருடைய தாசி நினைக்கிறா. அவர் தவம் செய்யும் இடத்துக்கு வந்தா. தவத்தில் இருந்த சித்தர் வந்து பழுப்பிலையை உண்ண கையை நீட்டிய போது அவள் அந்த கையில உணவை கொடுக்கிறா. அதை பெற்று உண்டமையால் உணர்வு வந்துட்டு அவருக்கு. அப்ப கண் விழித்து பார்க்கும் போது அவ வந்து நாட்டுல இந்த மாதிரி பஞ்சம் நீங்கி செழுமை உண்டாகும்னு வேண்டுதா. சித்தர் வந்து ஆலயத்துக்கு வந்து அப்போ அந்த தாசி அங்க வந்து ஆடுறா, நடனம் ஆடுறா. ஆடும்போது அவள் கால் சிலம்பு அவிழ்ந்து விட அதை கண்ட கடுபுலி சித்தர் அந்த சிலம்பை அவள் கால்ல பூட்டி விட மக்கள் வந்து பரிகாசம் பண்ணிருக்காங்க. மனமுதிர்ச்சி அடையாத மக்கள் ஏளனம் செய்ததை கண்ட சித்தர் மனம் பொறாம இறைவனை நோக்கி பாட இறைவனின் திருமேனி 3 சில்லுகளாக வெடித்தது. அந்த அந்த வெல்லும் பொழுது விடுவேன் வெகுளியை, செல்லும் பொழுது செலுத்துவேன் சிந்தையை, அல்லும் பகலும் உன்னையே தொழுவேன் கல்லும் பிளந்து கழுவழியாமேங்கிறதுதான் அவர் பாடின பாடல் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி சிவலிங்கம் வெடித்ததை பார்த்து மக்கள் எல்லாம் திகைத்து போனாங்க. சித்தரோட காலில் விழுந்து வணங்கியிருக்காங்க, பிழை பொறுக்கும்படி கேட்டுக்கொண்டாங்க. அதுக்காக மனம் இறங்கி அவர் வந்து எட்டும் ரெண்டும் அறிந்த எந்தனை, எட்டும் ரெண்டும் அறிந்த உந்தனை, எட்டும் ரெண்டும் ஒன்றாகுமே அப்படின்னு பாடுனதும் 3 துண்டா வெடிச்ச சிவலிங்கம் வந்து ஒண்ணு சேர்ந்திருக்கு. ஒண்ணு மட்டும் வெளியே போய் விழுந்துட்டு அந்த இடம் வந்து கழுவெளி அப்படின்னு சொல்லப்படுது. அது பக்கத்துல ஒரு சின்ன கிராமமா இருக்கு அப்படின்னு இது வந்து அங்க பூஜை செய்யக்கூடிய குருக்கள் சொன்ன ஒரு செய்தியாக இருக்கிறது. சரி, இப்போது பாடலை பார்ப்போம். ஞானசம்பந்த பெருமான் திருவக்கரையை அணைந்து முகங்களோடு திகழும் மூர்த்தியை வணங்கி சென்று திரு இரும்பை உள்ளே மாகாளத்தை போற்றி சிவந்த மேனியுடைய பெருமானை பாடி அருளியது இந்த திருப்பதிகம். முதல் பாடல். மண்டு கங்கை சடையில் கறந்தும் மதிசூடி மான் கொண்ட கையான் புறமூன்றெரித்த குழகனிடம் என் திசையும் புகழ் போய் விளங்கும் இரும்பைதனுள் வண்டு கீதம் முரல் பொழில் கலாய் நின்ற மாகாளமே என்பது பாடல். சரி, இப்ப அது பாடல் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். அதாவது கங்கையை வந்து ஜடையில கறந்து மறைத்து சந்திரனை அணிந்து மதிய சூடி கையில மான் ஏந்தி அதுக்கப்புறம் கணை தொடுத்து முப்புறங்களையும் எரித்த பெருமானுடைய இடம் எது என்று பார்த்தால் என் திசையும் புகழ் பெற்று விளங்கக்கூடிய திரு இரும்பை நகர். அதுல இருக்கக்கூடியதும் வண்டுகள் இசை பாடுது. நீங்க பார்த்தீங்கன்னா ஞானசம்பந்த பெருமான் பதியங்கள்ல வண்டு பாடுதுங்கிறது அழகா சொல்லப்பட்டிருக்கு. ஆறறிவு உள்ள நாம பாடுறது பெரிய விஷயமே கிடையாது. அறிவில் குறைந்த அந்த ஜீவராசிகளும் பாடியிருக்கு. அது ஒரு ரீங்காரம் பண்றதுலயும் ஒரு தொனி இருக்கு. அதை சுவாமி வந்து ஆசையாக ஏற்றுக்கொள்கிறார். சரியாக அப்படிப்பட்ட வண்டுகள் இசை பாடி முரளக்கூடிய சோலைகள்லாம் சூழ்ந்த அந்த திருமாகாளம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கலாய் அப்படின்னா அதை சுற்றி சுற்றி, அதாவது அங்க எங்கும் வந்து சூழ்ந்து இருக்கிறது பொழில்கள் அப்படிங்கிறதுக்கு அந்த சொல். ஊர் பேரு இரும்பை, கோயில் பேரு மாகாளம் அப்படிங்கிறத இரும்பை மாகாளம், இரும்பை தனுள் மாகாளமே அப்படின்னு சொல்றாரு இல்லையா, அதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். சரி, அதற்கு அடுத்தாற் போல இரண்டாவது பாடல். வேத வித்தாய் வெள்ளை நீரு பூசி வினையாயின போது வித்தா நீரழ கொடிமாமதில் ஆயின ஏத வித்தாயின தீர்க்கும் இரும்பைதனுள் மாதவத்தோர் மறையோர் தொழ நின்ற மாகாளமே என்பது பாடல். சரி, அப்ப வேத வித்தாக நல்ல அழகாக வெந்நீர் பூசி வினைகளை எல்லாம் அழித்து இல்லையா, கோது வித்தாய்ன்னு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க உரையாசிரியர்கள். வந்து கோது வித்தான்னு இருக்கு, கோது வித்தாய்ன்னு இருந்தப்புறம் நம்ம அச்சுல அவங்க பதிக்கும் போது எழுத்து விடுபட்டிருக்கலாம். சரி, அதனால அதுனா பொருள் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆக வினைகளை எல்லாம் அழித்து அதுக்கப்புறம் அந்த திரிபுரங்களையும் அப்படி சாம்பலாகும்படி செய்து குற்றங்களுக்கு வித்து எது அப்படிங்கிறத தீர்த்து, ஏத வித்துன்னா குற்றத்திற்கு வித்தை விதை, ஏத வித்துங்கிறது குற்றத்திற்கு விதை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். வித்துன்னா விதை தானே, ஏதம்னா குற்றம். ஆக அப்படி அதையெல்லாம் தீர்த்து அருள் செய்யக்கூடிய சிவபெருமானோட இடம் எதுன்னு பார்த்தா திரு இரும்பை நகரில் உள்ளதும் மாதவத்தோர் இல்லையா, நல்ல தவம் செய்தவர்கள் அவங்களும் மறையோர்களும் தொழ நின்ற திருமாகாளம் என்று அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார். சரி, அப்ப மாதவத்தோரும் மறையோரும் தொழ நின்ற சிறப்புடையது மாகாளம். அதுல இருந்த அந்த பெருமான் வேத வித்தாக இருக்கிறார், வெந்நீர் ஆடி இருக்கிறார், வினையெல்லாம் நீருபட அழித்தவராகவும் இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கு. இனி மூன்றாம் பாடல். வெந்த நீரும் எலும்பும் அணிந்த விடையூர்தியான் எந்தை பெம்மானிடம் எழில்கொள் சோலை இரும்பைதனுள் கந்தமாய பலவின் கனிகள் கமழும் பொழில் மந்தி ஏறி கொணர்ந்து உண்டு உகழ்கின்ற மாகாளமே என்பது பாடல்.
சரி, திருவெண்ணீர் வெந்த நீர்ங்கிறது திருவெண்ணீற்றை குறிக்குது. அப்புறம் எலும்பு, இதையெல்லாம் அணிந்தவர். ரிஷப வாகனர், நமக்கு தந்தையாக இருப்பவர். எல்லா உயிர்களுக்கும் அவர்தான் தந்தை. பெம்மான்னு சொன்னதுனால பெருமான் என்பதன் சுருக்கம் தான் பெம்மான், அதுக்கு வந்து தலைவன் என்று பொருள். அப்ப நமக்கு தந்தையாகவும் தலைவனாகவும் இருக்கக்கூடிய பெருமானது இடம் எது என்று பார்த்தால், அழகான எழில்கொள் சோலைன்னு கொடுத்துருக்கல, அழகான சோலைகள் சூழ்ந்த அந்த மனம் கமழக்கூடிய, அதான் கந்தம்னா மனம், பலா கனிகளை மந்திகள்லாம் ஏறி பறித்து உண்டு திரியக்கூடிய சோலைகள் சூழ்ந்ததுமாகிய திரு இரும்பை நகரில் இருக்கும் திருமாகாளம் என்று சொல்லியிருக்கிறார். பலவின் கனிகள் அப்படிங்கிறத பலாப்பழங்கள்னு ஒரு பொருள் எடுத்துக்கிடலாம், பல இனிய கனிகள் அப்படின்னும் எடுத்துக்கிடலாம். மொத்தத்துல மந்திகள்லாம் வந்து உண்டு திரியக்கூடிய மாகாளம். அப்ப நல்ல செழிப்பா இருந்திருக்கு, அதை நமக்கு காட்டியிருக்கு. இனி நான்காம் பாடல். நஞ்சு கண்டத்து அடக்கி நடுங்கும் மலையான் மகள் அஞ்ச வேளம் உரித்த பெருமான் அமரும் இடம் எஞ்சலில்லா புகழ் போய் விளங்கும் இரும்பை தனுள் மஞ்சிலோங்கும் பொழில் சூழ்ந்து அழகாய மாகாளமே என்பது பாடல். நஞ்சை கண்டத்தில் அடக்கியவர். அப்ப இது பிரதோஷத்தப்ப பஞ்சபிராணத்துக்கு பாடலாம். மலையான் மகள்ங்கிறது மலை மகளாகிய அம்மையை குறிக்கிறது. அவ நடுங்கும்படியாக வேளம் அப்படிங்கிறது யானை, யானையை உரித்தவர். அவர் அமரக்கூடிய இடம் எது என்று பார்த்தால் குன்றா புகழ் உடைய திரு இரும்பை அப்படிங்கிற நகர்ல இருக்கக்கூடிய மேகங்கள் எல்லாம் மஞ்சில் ஓங்குன்னு கொடுத்துக்கலாம். மஞ்சுங்கிறது மேகம், மேகங்கள் எல்லாம் தோயக்கூடிய பொழில்கள் சூழ்ந்த திரு மாகாளம் என்று சொல்லப்பட்டிருக்கு. எஞ்சலில்லா புகழ் போய் விளங்கும் அப்படின்னு சொல்லியாச்சு. அதாவது குன்றா புகழ், குறைதலே கிடையாது. எஞ்சுதல்னா குறைதல், குறைதலே இல்லை, எப்போதும் புகழ் நிறைய இருக்கு. சுவாமி இருக்கிற இடத்துல புகழ் மிகத்தானே செய்யும், நிச்சயமா குறையாது. சரி, இனி ஐந்தாம் பாடல். பூசும் மாசில் கொடியான் விடையான் பொறுப்பன் மகள் பூசானை உரித்த பெருமான் புரை வெண்மதி ஈசன் எங்கள் இறைவன் இடம்போல் இரும்பைதனுள் மாசிலோர்கள் மலர் கொண்டு அணிகின்ற மாகாளமே. சரி, என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். அதாவது மாசில் பொடியான், மாசில் பொடி பூசுகிறார், குற்றமில்லாத திருநீற்றை பூசியவர். ஏன்னா திருநீரே நிறைய போலியாக வருகிறது. கரும்பு சக்கைய பவுடராக்கி விபூதின்னு கொடுக்குறாங்கன்னா, பேப்பர் தாள் இருக்கு இல்லையா, அது வந்து வருது. என்னவோ பொடியெல்லாம் விபூதின்னு கொடுக்காங்க. விபூதி அப்படின்னா அந்த சாணத்துல இருந்து, பசுஞ்சாணத்துல இருந்து செய்யணும். செய்து அதுல என்னென்ன பொருள் எல்லாம் சேர்க்கணுமோ அதை சேர்த்துடணும். அது திருத்துறது அப்படிம்பாங்க, விபூதி திருத்துறது அப்படிம்பாங்க. சுவாமிக்கு திருநீர் அபிஷேகம் கொடுத்தா ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. அதுவும் நம்ம இந்த மாதிரி ஒரு சுத்தமான திருநீரை கொடுத்தா ரொம்ப ரொம்ப நமக்கு புண்ணியம். சரியாக அந்த குற்றமற்ற திருநீற்று பொடியை பூசியவர் விடையூதியன். அடுத்து என்ன சொல்லியாச்சு? பொறுப்பான். பொறுப்புனா மலை, அதாவது இமயமலை குறிக்குது. அதனால அந்த மலைமகள் கூசும்படியாக இல்லையா, பொறுப்பான் மகள் கூச அப்படின்னு வருது இல்லையா, அவள் கூசும்படியாக, சமயத்துல அஞ்சும்படியாக இருக்கும். யானையை உரித்த பெருமான் இல்லையா, யானையை சல்லுன்னு உரிச்சிட்டார், உருளைக்கிழங்கு உரிக்கிற மாதிரி. அப்புறம் பிறை மதியை சூடியவர். அப்படிப்பட்ட எங்கள் பெருமானுக்குரிய இடம் எது என்று பார்த்தால் திரு இரும்பையில் உள்ளதும் அடியவர்கள் மலர் கொண்டு அணிவித்து மகிழ்வதும் ஆகிய திருமாகாளம் என்று அழகாக எடுத்து சொல்லியிருக்கிறார். மாசிலோர்கள் அப்படிங்கிறவங்க அந்த மும்பலமாகிய குற்றம் இல்லாத சைவ மறையோர்கள், அடியார்கள் எல்லாரும். சரி, இனி ஆறாவது பாடல். குறைவதாய குளிர் திங்கள் சூடி குனித்தான் வினை பறைவதாக்கும் பரமன் பகவன் பரந்த சடை இறைவன் எங்கள் பெருமான் இடம்போல் இரும்பைதனுள் மறைகள் வல்லார் வணங்கி தொழுகின்ற மாகாளமே என்பது பாடல். சரி, அந்த பாடல் என்ன சொல்லுது? கலைகள் குறைந்த, குறைவதாகிய குளித்தனா கலைகள் குறைஞ்சிட்டே வருது. அந்த பிறை மதியை சூடிய, அதாவது குனித்தார் அப்படிங்கிறது கூத்தாடிய பெருமானை குறிக்குது. அவர் ஆனந்த கூத்தன் தானே, அதனால கூத்தாடியவரும் வினை பறைவதாக்கும் பரமன், அதாவது வினைகளை எல்லாம் நீக்கக்கூடியவர், அழிக்கக்கூடியவர். அடுத்து அந்த பகவன்கிற சொல்லுக்கு தூய்மையான ஆறு குணங்கள் உடையவர். பரந்த ஜடை, பரவலான அந்த ஜடைகளை உடைய பெருமான்.
அந்த எங்கள் பெருமானாக இருக்கக்கூடிய இறைவரோட இடம் எதுன்னு பார்த்தா திரு இரும்பை நகர்ல வேத வித்துக்கள், மறைகள் வல்லார்னு கொடுத்திருக்கு இல்லையா, வேத வித்துக்கள் வழிபடக்கூடிய, அதான் வணங்கி தொழும் மாகாளம்னு சொல்லியாச்சு. மறைகள் வல்லார் வணங்கி தொழுகின்ற மாகாளமே அப்படின்னு சொல்லியாச்சு. அதான் அந்த வேத வித்துக்கள்னா வழிபடக்கூடிய திருமாகாளம் என்று சொல்லலாம். வினை பறைவதாக்கும், பறைவது அப்படின்னா அழிவது, வினையெல்லாம் அழிச்சிருந்தார். பரமன்கிற சொல்லுக்கு முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருள் அப்படிங்கிறது பேரு. பகவன் அப்படிங்கிறது சாட்குண்யன், அதாவது 6 குணங்கள் உடையவர் அப்படிங்கிறது பொருள். இனி ஏழாவது பாடல். பொங்கு செங்கண் அறவும் மதியும் புரி புன்சடை தங்க வைத்த பெருமான் என நின்றவர் தாழ்விடம் எங்கும் இச்சை அமர்ந்தான் இடம் போல் இரும்பைதனுள் மங்குல் தோயும் பொழில் சூழ்ந்து அழகாய மாகாளமே அப்படிங்கிறது பாடல். சரி, ஜடையில பாம்பு அணிஞ்சிருக்காரு, செங்கண் அரவு இல்லையா, அதுக்கப்புறம் பிறையும் அணிஞ்சிருக்கிறாரு. அது ரெண்டையும் பகை நீக்கி தங்க வச்ச, ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு பகை, பாம்பும் சந்திரனும், அது ரெண்டையும் பகை நீக்கி தலையில தங்க வச்சிருக்காரு. அப்புறம் எவ்விடத்திலும் விருப்போடு எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமானோட இடம் எதுன்னு பார்த்தா திரு இரும்பையூருங்கிற வானளாவிய சோலைகள் சூழ்ந்து விளங்கக்கூடிய திரு மாகாளம் என்ற கோயில் என்று எடுத்து காட்டியிருக்கிறார். செங்கண் அரவு, நீ பொங்கு செங்கண் அரவு. நான் ஏன் கண்ணு சோப்பா இருக்குன்னா பெரும் கோபத்தோட இருக்கு. அத கோபத்தோட இருக்க நாகத்தை ஜடையில அணிஞ்சு அதோட கோபத்தை தணிச்சிட்டார். சரி, என்றவர் தாழ்விடம், தாழ்வு அப்படிங்கிறது இந்த இடத்துல எழுந்தருளுதலை குறிக்கிறது. அப்படிப்பட்ட பெருமான் எழுந்தருளிருக்கக்கூடிய இடம் மாகாளம். இனி எட்டாவது பாடல். நட்டத்தோடு நரியாடு காண தெரியாடுவான் அட்டமூர்த்தி அழற்போல் ஒருவன் அழகாகவே இட்டமாக இருக்கும் இடம்போல் இரும்பைதனுள் வட்டம் சூழ்ந்து பணிவார் பிணிதீர்க்கும் மாகாளமே அப்படிங்கிறது பாடல். சரி, நரிகள் விளையாடக்கூடிய இடுகாட்டுல சுவாமி என்ன செய்யறார்? கானம்ங்கிறது இடுகாடு, கையில எரி ஆடுவார், கையில நெருப்பு வச்சு நடனம் செய்கிறார்.
அட்டமூர்த்தி வடிவமாக இருக்கிறார். அட்டமூர்த்திங்கிறது தமிழ்ல வந்து எட்டுருவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பஞ்சபூதங்கள் என்று சொல்லக்கூடிய நிலம், நீர், காற்று, அதுக்கப்புறம் நெருப்பு, ஆகாயம், அதெல்லாம் குறிக்கும். அது போக இரு சுடர்கள், அதுக்கப்புறம் ஆன்மான்னு சொல்லலாம், வேள்வி தலைவன்னு சொல்லலாம். ஆக அந்த எட்டு பொருளாக இருப்பதால் அட்டமூர்த்தம்னு பேரு. அழல் போன்ற உருவம். அவங்க ரெண்டு பேரும் அடிமுடி தேடும்போது சுவாமி எப்படி இருந்தாரு? நெருப்பு வடிவில இருந்தார். அந்த பெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய இடம் எது என்று பார்த்தால் திரு இரும்பை நகரில் உள்ளதும் வலம் வந்து தொழுவார்கள். அதாவது வட்டம் சூழ்ந்து பணிவார்னு கொடுத்தாச்சு. அதனால யாரெல்லாம் வலம் வந்து தொழுகின்றார்களோ, பிரகாரத்தை வலம் வர்றது இல்லையா, அவங்களோட பிணிகளை தீர்க்கக்கூடிய திருமாகாளம் என்று சொல்லியிருக்கிறார். இட்டம்னா விருப்பம், இட்டமாக இருக்கும் இடம்னு கொடுத்துருக்கல, சுவாமி இஷ்டப்பட்டு இருக்கிறது. வட்டம் சூழ்தல் அப்படிங்கிறது வலம் வரக்கூடியது, அதை குறிக்குது. சரி, ஆனா இந்த பாடல்ல வந்து ராவணனை பத்தி சொல்லல. பொதுவா எட்டாவது பாடல்ல சொல்லணும், இதுல இல்ல. இனி ஒன்பதாவது பாடல். அட்ட காலந்தனை வவ்வினான் அவ்வரக்கன் முடி எட்டும் மற்றும் 22 அற ஊன்றினான் இட்டமாக இருப்பான் அவன் போல் இரும்பைதனுள் மட்டு வார்ந்த பொழில் சூழ்ந்து எழிலாரும் மாகாளமே என்பது பாடல். அதாவது மார்க்கண்டேயரோடு போராடிய காலனோட உயிரை கவர்ந்தவர். அட்ட காலன் உயிர் இல்லையா? அப்புறம் இந்த பாடல்ல ராவணனோட 10 தலைகளும் 20 தோள்களும் நெறியும்படி ஊன்றியவர். 8 மற்றும் 22 இல்லையா? 22 8 30, 10 தலையும் 20 தோள்களும் பிரிச்சுக்கிடணும். அதுக்காக அந்த தலையில திருவடியை ஊன்றியவர். அது மரக்கரணைனாலும் அவன் அதுக்கும் பாக்கியம் பண்ணியிருக்கான் அவரோட திருவடி தலையில படுறதுக்கு. சரி, இதையெல்லாம் செய்த சிவபெருமான் இட்டமாக இருக்கக்கூடிய திரு இரும்பை நகரில் விளங்குவது தேனார்ந்த சோலைகள் சூழ்ந்த திருமாகாளம். சரி, அதற்கு அடுத்தாற் போல அரவமார்த்தான் இல்லையா? அரவமார்த்து அன்று அனல் அங்கை ஏந்தி அடியும் முடியும் பிரமன் மாலும் அறியாமை நின்ற பெரியோனிடம் குரவமாறும் பொழில் குயில்கள் சேரும் இரும்பைதனுள் மருவி வானோர் மறையோர் தொழுகின்ற மாகாளமே என்று. அரவம்னா பாம்பு, ஆர்த்துனா கட்டி, பாம்ப தன்னோட இடையில கட்டி.
அதுக்கப்புறம் கையில அனல் அங்கையில் ஏந்தி, கையில அனலை ஏந்தி. அப்புறம் பிரம்மன் மால் ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேருக்கும் அடிமுடி அறியாதவர் ஓங்கி நின்ற பெருமானோட இடம். குயில்கள்னா வாழக்கூடிய குறாமரங்கள் நிறைந்த பொழில் சூழ்ந்த திரு இரும்பை மாநகரத்துல இருக்கக்கூடிய வானோரும் மறையோரும் தொழக்கூடிய திரு மாகாளம் என்ற தலம் என்று சொல்லியிருக்கிறார். ஆர்த்தி என்றால் கட்டி என்று பொருள். குரவம் அப்படிங்கிறது குறாமரத்தை குறிக்குது. அப்ப இந்த தலத்துல வானோரும் மறையோரும் தொடுகின்ற தலம் என்று நமக்கு காட்டியிருக்கிறார். இனி நிறைவு பாடல். எந்தை எம்மான் இடம் எழில்கொள் சோலை இரும்பை தனுள் மந்தமாய பொழில் சூழ்ந்து அழகாரும் மாகாளத்தில் அந்தமில்லா அனல் ஆடுவானை அணி ஞான சம்பந்தன் சொன்ன தமிழ் பாடவல்லார் பழி போகுமே என்பது பாடல். நமக்கு தந்தையாக இருப்பவர் எம்மான், எம்பெருமானோட சுருக்கம். அப்ப எங்கள் தலைவன், தலைவனாக இருக்கக்கூடியவராகிய சிவபெருமான் விளங்கக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தா எழில்கொள் சோலை இல்லையா? திரு இரும்பையில இருக்கக்கூடிய நல்ல அழகான சோலை, அதெல்லாம் சூழ்ந்த திரு மாகாளத்துல முடிவற்ற நிலையில அனலாடக்கூடிய இறைவன் மீது இல்லையா, அந்தமில்லா அனலாடுவானே. அவருக்கும் அந்த ஆதி அந்தமும் கிடையாதுன்னு நமக்கு தெரியும். அவருடைய நடனத்துக்கும் என்ன கிடையாது, முடிவு கிடையாது. அப்படி அனலாடக்கூடிய பெருமான் மீது ஞான சம்பந்த பெருமான் பாடிய இந்த பதிய தமிழை யாரெல்லாம் ஓதுகின்றார்களோ அப்படி ஓதியவர்களின் பழிகள் எல்லாம் நீங்கும் என்று சொல்லியிருக்கிறார். எழில்கொள் சோலை இரும்பை அப்படின்னு இந்த தலத்தை பொழில்கள் சூழ்ந்த அழகாரும் மாகாளம் என்று திருக்கோயிலை குறிக்கிறதுனால அது ரெண்டையும் சுற்றி சோலைகள் இருந்தது நமக்கு தெளிவாக புரிகிறது. சரியாக இத்தோடு இந்த உரையை நிறைவு செய்து கொண்டு இப்போது நன்றி. முதற்கண் இந்த சிந்தனைக்கு இதுகாரும் உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து இதை சிரத்தையாக பதிவு செய்து ஒளிபரப்பிக் கொண்டிருக்கும் Shaivam.org பொறுப்பாளர்கள் அன்பர்கள் ஆர்வமோடு செவிமடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய சிவனைய செல்வர்கள் அனைவருக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்பதை பாடி நிறைவு செய்து கொண்டு இந்த சிந்தனையை நிறைவு செய்யலாம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.